டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க? சலாம் அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே. என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், இப்போ வந்துட்டு சோசியல் மீடியாவில் வைரலாக போகக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த இசாரா செவந்தியுடைய கைது நடவடிக்கை. இதில் வந்து உறவுகளே வேடிக்கை என்னன்னு சொன்னால், சும்மா பாருங்கள், நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வைரலாக போய்ட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த இசாரா செவந்தியுடைய கைது நடவடிக்கை. சரியா? இதுலேயும் வந்துட்டு முக்கியமான விடயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இதை வந்துட்டு இந்த அளவுக்கு மக்கள் வந்துட்டு வைரல் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால், நம்ம சோசியல் மீடியாவில் இன்றைக்கு நிறைய பேர் நிறைய பேர் இசாரா செவ்வந்திக்கு வந்துட்டு கவிதை எழுதுறது என்ன, அவங்கள விதவிதமாக வர்ணிக்கிறது என்ன, அவங்களோட டூயட்டுகள் போடுறது என்ன, அவங்களோட அவங்களோட ஃபோட்டோவையும் இன்னொருத்தர ஃபோட்டோவையும் எடிட் பண்ணி செய்கிற கூத்து என்ன வேடிக்கையாக இருக்குது. இல்லை நான் கேட்குற ஒரு விடயம், இந்த இசாரா செவ்வந்தியை நீங்கள் எந்த அளவுக்கு வைரலாக்குறதுக்கு காரணம் என்ன? அவங்க அப்படி என்னதான் நலவை செஞ்சிட்டாங்க? ஸ்ரீலங்காவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை செஞ்சாங்களா? இல்லை, ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நல்ல விடயத்தை செய்யலை. இவங்க செஞ்சது வந்து என்னன்னு சொன்னால், அதாவது ஒரு கோர்ட்ஸுக்குள்ள, ஒரு நீதிமன்றத்துக்குள்ள இன்னொருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை பண்ணுறதுக்கு துப்பாக்கியை கொண்டு போய்ட்டு கொடுத்து உதவி செஞ்சவங்க இவங்க. விளங்கிச்சா? அப்போ இன்றைக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு நல்ல விடயங்களை வந்து இன்றைக்கு வைரலாக்காமலுக்கு, நல்ல விடயங்களுக்காக வந்துட்டு நாம் செயல்படாமல் இந்த சோசியல் மீடியாவில் இந்த சோசியல் மீடியாவில் எது எதுக்கு பயன்படுத்துகிறன்றே இன்றைக்கு வந்துட்டு மக்களுக்கு தெரியாத அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க ஒரு சில பேர். நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு வைரல் ஆகிறதுக்கு எவ்வளோ விடயங்கள் இருக்குது ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்காவில் எவ்வளோ விடயங்கள் இருக்குது. ஏ அந்த பொலிஸ் அதிபரை வந்துட்டு உங்களுக்கு வைரலாக்க வைரலாக்க முடியும். அந்த இசாரா செவ்வந்தியை வந்துட்டு கைது செஞ்சுட்டு வந்த அந்த போலீஸ் அவரை அவங்கள வந்துட்டு அந்த டீம் அது போ போன ஒரு ஒரு குழுவாக போயிட்டு தான் அவங்க வந்துட்டு கைது செஞ்சுட்டு வந்துருக்கிறாங்க. அவங்கள வந்து வைரலாக்க முடியும். ஏ என்ன நாம் இப்படித்தான் பழகிருக்கிறோம், நாம் இப்படித்தான் பழகிருக்கிறோம், இதுக்கு தான் பழகி தேவையில்லாத விடயங்களை வந்துட்டு வைரலாக்குறதுக்கும் தேவையில்லாத விடயங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு தான் நாம் இன்றைக்கு பழகிருக்கிறோம், முகம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்குத்தான் இசாரா செவ்வந்தி அப்படி என்னத்தை வந்துட்டு நாட்டுக்கு செஞ்சிட்டாங்க, நாட்டுக்கு என்னத்தை நலவை செஞ்சிட்டாங்க அவங்க? அவங்கள வந்துட்டு இந்த அளவுக்கே வந்துட்டு நாட்டு மக்கள் அறிக்கலாம். இப்போ செல்லப்போனால் நாங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்க பார்க்கக்குள்ள இவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, மற்ற மற்ற நாடுகள்லேயும் வந்துட்டு இவங்களோட அந்த சோசியல் மீடியாவால் இவங்க வந்து இன்றைக்கு வைரலாக போயிட்டு இருக்கிறாங்க.
ஓ, ஒரு கொலை குற்றத்துக்கு துணை போனால் வந்துட்டு வைரலாக முடியும் அப்படியா? புரியலைங்க, புரியலை. மக்கள் வந்துட்டு சோசியல் மீடியாவை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியே விளங்குதில்லை. உண்மையில தான் பார்க்க போனால் சோசியல் மீடியாவில் இப்போ நானும் பார்த்துன்னு பார்த்துன்னு போன நிறைய பேர் நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட ஃபோட்டோவையும் போட்டு, இசாரா செவ்வந்திர ஃபோட்டோவையும் போட்டு எடிட் பண்ணி அதுக்கு ஒரு பாட்டு வேற. என்னங்கடா பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க புரியல. நாடும் சரி, இந்த நம் நாட்டில் வாழக்கூடிய சோசியல் மீடியா பயன்படுத்துகிறவங்களும் சரி, எதை நோக்கி போகிறாங்கன்னு சொல்லியே விளங்குதில்லை. இவங்களோட இலக்கு எதாத்தான் இருக்கும்னு சொல்லியும் விளங்குதில்லை. மக்களே, நல்ல விடயங்களுக்கு குரல் கொடுங்க, நல்ல விடயங்களை வைரலாக்குங்க. அது நமக்கும் சரி நம்மட நாட்டுக்கும் சரி ஒரு மகிழ்ச்சி, பெருமையாக இருக்கும். இனி இந்த மாதிரி விடயங்களுக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு துணை போகிறது வந்துட்டு இப்போ சில போனால் இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்துட்டு இந்த இசாரா செவ்வந்திக்கு ஆதரவு மாதிரி தான் பெய்த்துட்டு இருக்கிற மாதிரிக்கு விளங்கு. இந்த சோசியல் மீடியாவில் இசாரா செவ்வந்திக்கு நாங்கள் ஆதரவு நாங்கள் ஆதரவை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கு வந்து இசாரா செவ்வந்தியோட ஃபோட்டோவை போட்டு அந்த வீடியோ போட்டு இன்றைக்கு அவருக்கு கவிதை எழுதி எப்படி எப்படிலாம் வைரலாக்கணுமோ அப்படியெல்லாம் வைரல் ஆக்கிட்டு இருக்கிறீங்க. ம் புரியலை. அன்றைக்கு அப்படித்தான் அந்த கொலை செஞ்ச நபருக்கு வந்துட்டு அந்த கொலையை கொலை குற்றவாளிக்கு வந்துட்டு அவரோட ஃபோட்டோவை போட்டு ஸ்ரீலங்காவில் உள்ள கேர்ள்ஸுகள், சாதாரண தரம் படிக்கக்கூடிய கேர்ள்ஸுகள் வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவாக்கி வச்சுருந்தாங்க அன்றைக்கு. இன்றைக்கு இவவையும் வந்து ஒரு ஒரு ஹீரோயினியாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவில். புரியலை, பார்ப்போம் நாடு எங்கே போகுது, இவங்களோட கைது நடவடிக்கை எப்படி முன்னுக்கு வருகுது அப்படின்னு சொல்லி சில விடயங்கள் வந்துட்டு வெளியாகிருக்குது. அவங்களோட விசாரணையில் வந்துட்டு சில விடயங்கள் வந்து வைரலாக இருக்குது, வெளியாகிருக்குது. பார்ப்போம் முன்னுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். மக்களே, உண்டே உண்டு நான் சொல்லிக்கிறது, நல்ல விடயங்களுக்கு துணைப்போங்க, கெட்ட விடயங்களை விட்டு விலகிறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.